Praise Lord sister. நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கேங்க சிஸ்டர். இது என்ன சிஸ்டர் ஒரே புக்கா வச்சிருக்கீங்க? டாக்டருக்குன்னு படிக்க போறீங்களா?
ஓ, இதை கேக்குறீங்களா?
ஆமா சிஸ்டர்.
இங்க வாங்க, உட்காருங்க, உங்களுக்கு சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
இது இருக்கு பாத்தீங்களா, ஜெபத்தோட்ட ஜெயகீதங்கள்.
ஆமா சிஸ்டர்.
இது வந்து எங்க சர்ச்சில் வந்து எங்க பாஸ்டர் வந்து ஆராதனை செய்யும் போது இந்த பாட்டை நாங்க பாடுவோம்.
சரிங்க சரிங்க சரிங்க
பொதுவா பாடும்போது வந்துட்டு உன்னத பாடல்கள் பாட்டு இந்த புக்கும் நாங்க பாடுவோம்.
சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஆவிக்குரிய ஆராதனை கீதங்கள். நாங்க இது எங்க சர்ச்சில் வந்துட்டு பாடும்போது நாங்க இந்த பாட்டு வந்துட்டு பாடுவோம்.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்க சிஸ்டர். நீங்க
ஆமா, நான் இவ்வளோ கொண்டு வந்திருக்கேனே, நீங்க எப்படி?
நானா உலகம் பார்த்துருக்கீங்களா சிஸ்டர்?
உலகம் அது ஏதோ உருண்டையால இருக்கும்.
இங்க வாங்க, நான் உங்களுக்கு ஒரு உலகத்தை காட்டுறேன்.
என்னது, உலகத்தை காட்டுறீங்களா?
பாத்தீங்களா சிஸ்டர், இதுதான் உலகம்.
ஓ, இதுல என்ன இருக்குது?
இப்ப நீங்க சொன்னீங்களே அந்த உன்னத பாடல், ஆராதனை பாடல், ஜெபத்தோட்ட ஜெயகீதம், இதெல்லாம் நீங்க வந்து அதை பெரட்டுவீங்க. நான் வந்து பெரட்டவே தேவையில்லை சிஸ்டர். ஒரு டைப் போதும், ஃபுல் பாட்டு வந்துடும். அப்படியே பார்த்து பாடிடுவேன்.
எப்படி இது பண்ணுவீங்க?
இந்த ஒரு விரல் போதும் சிஸ்டர்.
ஒரு விரலா? ஒரு விரல என்ன பண்ண முடியும்?
ஒரு விரல டைப் பண்ணா போதும் சிஸ்டர், இந்த உலகத்துக்குள்ள அத்தனையும் வந்துடும் சிஸ்டர்.
எப்படி பண்ணுவீங்க?
இப்படி பண்ணுனா உன்னத பாடல், இப்படி பண்ணா ஆராதனை பாடல் வரும், இப்படி பண்ணா ஜெபத்தோட்ட ஜெயகீதம் வரும்.
ஓ ஓ, சரி,
அப்படியே அப்படியே பார்த்து அப்படியே பாடிடுவா. எங்க பாஸ்டர் ஐயா அப்படியே டிவியில போடுவாரு, அதை பார்த்து அப்படியே பாடுவான். பாட்டு புக்கே நாங்க திறக்கவே மாட்டோம் சிஸ்டர்.
அப்படிங்களா?
ஆமா சிஸ்டர்.
சரி சரி.
ஆமா சிஸ்டர், நானும் அப்பல இருந்து பார்த்துட்டே இருக்கேன். ஏதோ எழுதிட்டே இருக்கிறீங்களே, என்ன எழுதுறீங்க அப்படி?
இது வந்துங்க எங்க சர்ச்சில் வந்து எங்க பாஸ்டர் ஆராதனை நடத்தும் போது முக்கியமான மெசேஜ் வந்துட்டு எழுதுறதுக்காக இது. அதுல வந்துட்டு முக்கியமான வசனங்களை குறிக்கிறதுக்காக இந்த ரெட் பென் யூஸ் பண்ணி போனாங்க.
ஓ ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
இதெல்லாம் இருக்குதுங்களா?
ஆமாங்க சிஸ்டர். நீங்க எப்படி
நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுங்களா?
என்ன பண்ணுவீங்க?
இதுல டைப் பண்ணி ஒரு வேர்டு அடிச்சா போதும் சிஸ்டர், பேனாவே தேவையில்லை, அப்படியே ஃபுல்லா ஸ்டோர் ஆயிரும். இல்லைன்னா பாஸ்ட் தான் லைவ் போடுவார்ல ஃபேஸ்புக்கு யூடியூப்னு, அதுலயே வீட்லயே உட்காந்து பார்த்தாலும் பார்த்துப்போம் சிஸ்டர். ஆமா சிஸ்டர்.
அப்படிங்களா? சரி சரி.
சிஸ்டர் இப்ப எதுக்கு எழுந்தீங்க?
சொல்லுங்க. காணிக்கை பகுதி எந்திரிச்சு போய் காணிக்கை போட்டுட்டு வந்து உட்காருவோம். நீங்க?
இங்க வாங்க சொல்றேன். இங்க பாத்தீங்களா பாஸ்டர் ஐயாவோட நம்பர் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
அதை இப்படின்னு ஒரு டச் பண்ணா போதும் சிஸ்டர், ஜிபேக்குள்ள போகும். அதுக்குள்ள போனோம்னா நீங்களாம் நோட்டு தான் போடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா? ஆமாங்க, நாங்க நோட்டு தான் காணிக்கை போடுவோம்.
நாங்கெல்லாம் 2 ரூபா போடுவோம், 5 ரூபா போடுவோம், சில்லறை காசா போடுவோம்.
அப்படிங்களா?
இப்படின்னு ஒரு அமுத்து தான், அது அப்படியே பாஸ்டர் ஐயா போனுக்கு போயிரு. எப்படி இப்படி ஐயோ ஐயோ போனு, ஆண்டவரே ஏசப்பா போனு ஆன் ஆகணும் ஆன் ஆகணும், ஐயோ ஆன் ஆக மாட்டேங்குது, ஆண்டவரே ஆன் பண்ணுங்க ஆன் பண்ணுங்க ஆண்டவரே ஏசப்பா.
அச்சச்சோ, என்னாச்சு சிஸ்டர்? போனோட
போன் கீழே விழுந்துச்சு சிஸ்டர், ஆனே ஆக மாட்டேங்குது சிஸ்டர்.
ஐயோ, பாத்தீங்களா? இதுக்கு தான் வந்துட்டு போன் எல்லாம் மாயை சிஸ்டர். உலகப்பிரமான காரியங்களை வந்துட்டு இதுல பாக்குறீங்க. ஆனா டெய்லி சர்ச்சுக்கு வரும்போது பைபிளை தூக்கிட்டு வர்றதுக்கு பதிலா கையில செல்போனை கொண்டு வர்றீங்க. அது இனிமேல் நீங்க வரும்போது செல்போனை வச்சுட்டு கையில வேதாகமத்தை கொண்டு வாங்க. இதுல உள்ள வசனங்கள் தான் வந்துட்டு நம்மளை உயிர்ப்பிக்கும்பா.
சரிங்க சிஸ்டர், அப்ப இது தேவையில்லை சிஸ்டர். நானும் இனிமேல் உங்களை மாதிரி இந்த பைபிள் இந்த பாட்டு புக்கோட நான் பேனாவோட சர்ச்சுக்கு வருவேன் சிஸ்டர். ரொம்ப நன்றி சிஸ்டர், நீங்க எனக்கு சொன்னதுக்கு.
சரிங்க சிஸ்டர்.